அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எவை? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிறைவு பெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி தினகரனால் தொடங்கப்பட்டது. அக்கட்சியின் பொதுச் செயலாளராக தினகரனே இருந்து வருகிறார். இக்கட்சியின் தலைவராக சசிகலா பொறுப்பேற்பார் என்று கூறப்பட்டாலும் கூட அவர் தனித்தே செயல்பட்டு வருகிறார். இக்கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பதினெட்டாவது மக்களவை தேர்தலை சந்தித்தது. இக்கட்சிக்கு இரண்டு தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி வழங்கியிருந்தது. அமமுக இரண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற இரு தேர்தல்களையும் தனித்து சந்தித்தது. தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றாலும் கூட தனித்து வெற்றி பெற முடியாத சூழ்நிலையிலேயே தள்ளாடி வந்தது. இந்த முறை வெற்றி பெற்று தங்களது கட்சியை வலுப்படுத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தினகரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தார். ஐந்து இடங்களை கேட்டு வந்த தினகரனுக்கு வெறும் இரண்டு இடங்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தினகரன் கட்சிக்கு தேனி மற்றும் திருச்சி என்ற இரு தொகுதிகள் வழங்கப்பட்டு இருந்தது. தேனி தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான தினகரன் அவர்களே போட்டியிடுகிறார். தேனி நாடாளுமன்ற தொகுதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்ற ஒரே தொகுதி தேனி. மற்ற முப்பத்தெட்டு தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற்று இருந்தது. அந்த தொகுதியில் ஓபிஎஸ்ஸின் மகனான ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றி பெற்று இருந்தார். இம்முறை ஓபிஎஸ் தேனி தொகுதியை கேட்டு வந்தார். ஆனால் ஓபிஎஸ்க்கு தேனி தொகுதியை வழங்கவில்லை. தினகரனே அத்தொகுதியை பெற்றார். தேனி நாடாளுமன்ற தொகுதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்ற ஒரே தொகுதி தேனி. மற்ற முப்பத்தெட்டு தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற்று இருந்தது. அந்த தொகுதியில் ஓபிஎஸ்ஸின் மகனான ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றி பெற்று இருந்தார். இம்முறை ஓபிஎஸ் தேனி தொகுதியை கேட்டு வந்தார். ஆனால் ஓபிஎஸ்க்கு தேனி தொகுதியை வழங்கவில்லை. தினகரனே அத்தொகுதியை பெற்றார். தேனி நாடாளுமன்ற தொகுதி. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், ஆண்டிப்பட்டி, சோழவந்தான், உசிலம்பட்டி என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ஆகும். இந்த நான்கு தொகுதிகள் தேனி மாவட்டத்திலும், சோழவந்தான், உசிலம்பட்டி என்ற இரண்டு தொகுதிகள் மதுரை மாவட்டத்திலும் உள்ளடங்கி உள்ளது.
தேனி நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினாறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி மூன்று. பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. மூன்றாம் பாலின வாக்காளர்கள்
இருநூத்தி பதினேழு.
இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து பிள்ளைகள், செட்டியார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், பறையர்கள் வசிக்கிறார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அமமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு tvvதினகரன் அவர்கள் போட்டியிட்டார்கள். திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால் அவர்களும் போட்டியிட்டார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அமமுக திமுகவிற்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தி உள்ளது. தேனி நாடாளுமன்ற தொகுதி இழுபறி என்று
பல ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வருகின்றது.
தேனி நாடாளுமன்ற தொகுதியில் tvvதினகரன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்று சில ஊடகங்கள் கூறி வந்தாலும் கூட திமுக வேட்பாளரான தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு தினகரனை விட ஒரு சதவீதம் அதிக வாய்ப்புள்ளதாகவே பல ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வருகிறது. இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர். ஏற்கனவே தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அதிமுகவிலிருந்து பின்பு தினகரன் அணியில் செயல்பட்டு வந்தவர். இறுதியாக திமுகவில் சேர்ந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் ஓபிஎஸ்ஸின் மகனிடம் தோற்ற தங்க தமிழ்ச்செல்வன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போடிநாயக்கனூரில் ஓபிஎஸ்ஸிடம் தோல்வியடைந்தார். இந்த முறை இவரே வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. அதிமுக இங்கு மூன்றாவது இடத்தையே பெறும். திருச்சி நாடாளுமன்ற தொகுதி அமமுக போட்டியிடும் மற்றும் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் திருச்சி கிழக்கு தொகுதி, திருச்சி மேற்கு தொகுதி, திருவரங்கம் தொகுதி, திருவரம்பூர் தொகுதி என்ற நான்கு தொகுதிகளும் திருச்சி மாவட்டத்திலும், கந்தர்வக்கோட்டை தனி, புதுக்கோட்டை என்ற
இரண்டு தொகுதிகள்
புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அடங்கியுள்ளது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி நாற்பத்தி ஒன்று.
இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முத்தரையர்களே.
இவர்களே கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து முக்குலத்தோர், இஸ்லாமியர்கள், பிள்ளைகள், தேவேந்திரகுல வேளாளர்கள், பறையர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில்
போட்டியிடும் வேட்பாளர்கள்.
திமுக தனது கூட்டணி கட்சியான மதிமுகவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. மதிமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான வைகோவின் மகனான துரை வைகோ அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுக சார்பில் கருப்பையா அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள அமமுக சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். மதிமுக வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்பட்டு வந்தாலும் கூட திருச்சி தொகுதியில் மதிமுகவே வெற்றி பெறும். இரண்டாவது இடத்திற்கு அதிமுகவிற்கும் அமமுகவிற்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை அமமுக பெறும் என்றும் கூறப்படுகிறது. அமமுக போட்டியிட்ட இரு தொகுதிகளில் ஒரு தொகுதி இழுபறியிலும் மற்றொரு தொகுதியில் தோல்வி முகத்திலும் உள்ளது. நன்றி.